Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான காரசாரமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி தாங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கூடவே நூறு கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே நல்லா தண்ணியில் அலசிட்டு துணியால் தொடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் காம்போடே இருக்கட்டுங்க. இப்போ செய்யறதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அது லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கனாலே ஒரு நிமிஷத்துலேயே சூடாகிடும். இப்போ இதில் நம்ம அலசி தொடச்சி எடுத்து வச்ச நெல்லிக்காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. அரை கிலோ அளவுன்றது பதினஞ்சு நெல்லிக்காய் கிட்ட வந்ததுங்க. இந்த உப்பில் நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து உப்பு சூடான பிறகு நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்திங்கனாலே போதும். ஒரு அஞ்சு நிமிஷத்துலே இந்த உப்புலே ஊறி நல்லா வறுபட்டு கலர் மாறி வரும். பாருங்கள், வறுக்க பார்த்தே தெரியும், லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகுது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ண பிறகு இதில் மிளகாயை அப்படி காம்போடையே சேர்த்துக்கங்க. சேர்த்து அந்த சூட்லேயே நீங்கள் கலந்து விட்டிங்கனாலே போதும், மிளகாயும் வறுபட்டு சாஃப்டாகிடும். பாருங்கள், சூடான உப்பில் மிளகாயை சேர்த்து கலந்ததுலே நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ அந்த மிளகாயில் மட்டும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. அதே பிளேட்லேயே நெல்லிக்காயும் மாற்றி அப்படியே ரெண்டையுமே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதோட காம்பை எல்லாத்தையும் கிள்ளிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பிளேட்டில் மாற்றி வைக்க பார்த்து பிளேட் மேலே துணியை விரித்து போட்டு அதுக்கப்புறம் இதை அப்படியே மாற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா இருக்க உப்பு எல்லாமே அந்த துணியிலே தொடச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நெல்லிக்காய் எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த உப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதை நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் மாற்றி வச்சுக்கோங்க. மீன் கறிலாம் அலசுவோம்ல, அப்போ இந்த உப்பை சேர்த்து கூடவே மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா பெசரி விட்டு அப்புறமா அலசி பாருங்கள், கவுச்ச வாசனை அடிக்காதுங்க. இப்போ நெல்லிக்காய் மிளகாய் ஓரளவுக்கு ஆறின பிறகு இதை அப்படியே துணியால் தொடச்சிடுங்க. மிளகாய் மேலே உப்பு ஒட்டி இருந்ததுன்னா இது மாதிரி துணியால் தொடச்சிட்டு அதோட காம்பை கிள்ளிடுங்க. காம்பை எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு மாற்றிக்கங்க. மிளகாயை தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் மேலே இருக்க உப்பையும் தொடச்சி எடுத்துடலாம். அதே துணியாலே இது மாதிரி தொடச்சி எடுத்துருங்க. உப்புலே வறுத்து எடுத்ததுனால உப்புலே வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், இது மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். உள்ளே இருக்க விதையை எடுத்துருங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே பிரித்து எடுத்து உள்ளே இருக்க விதையை எடுத்துட்டு இதை அப்படியே சாப்பரில் சேர்த்துக்கங்க. இது மாதிரி வெஜிடேபிள் கட் பண்ணுற சாப்பர் இருக்குல்ல, அதில் ரெண்டு ஈடாக சேர்த்துக்கங்க. மொத்தமாக ஒரே ஈடாக சேர்த்துடாமல் இது மாதிரி மொத பாதி பிறகு பாதி சேர்த்துக்கலாம். இப்போ மூடிட்டு கொஞ்சம் அழுத்தி சாப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடிசாக இல்லாமல் கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்ததுன்னா போதும். இது மாதிரி இன்னொரு ஈடும் போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. ரொம்ப மைய அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக சாப்பரில் கட் பண்ணி எடுத்து மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. அதே மாதிரியே இன்னொரு தாட்டியும் சாப்பரில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அதே சாப்பரில் நம்ம காம்பை கிள்ளிட்டு வச்ச மிளகாயும் சேர்த்து இதே மாதிரியே பொடிசாக சாப் பண்ணி சேர்த்துக்கங்க. மிளகாயும் இதே மாதிரியே சேர்த்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு குட்டி கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கங்க. தனியாக தான் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், கூடவே கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டு வறுத்துக்கங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரணும். ஜீரகமும் இது மாதிரி ஒன்று போல் நல்லா பொரிஞ்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றி லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப ஃபைன் பவுடராக அரைச்சிட வேண்டாம், லைட்டாக கோஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக ஆறின பிறகு அரைச்சி எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ அதே குட்டி வாணலே சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரைக்கப்பளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் கிட்ட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கங்க. அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு சூடாகட்டும். இப்போ வறுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நெல்லிக்காயோடு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கங்க, எல்லா இடம் பரவுற மாதிரி. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ எண்ணெய் சூடாக எடுத்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது காரம் இருக்காதுங்க, கலருக்கு தான் சேர்த்துருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்ட பிறகு மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் எல்லாத்தையுமே சேர்த்து அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நெல்லிக்காயோடு சேர்த்து கலந்துக்கங்க. இதில் உப்பில் தான் நம்ம வறுத்து எடுத்தோம், அதனால் உப்பு அதிகம் சேர்க்க வேண்டியதில்லை. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கங்க.
சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஊறி செட் ஆகட்டும். நம்ம சேர்த்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வரும். அதனால் அப்படியே மூடி வச்சிடுங்க. இப்போ சரியாக ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட நீங்கள் திறந்து பார்க்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு காரசாரமான சூப்பரான சைடிஷ் ரெடி ஆகிடுதுங்க. இதை நீங்கள் ஒரு ஏர்டைட் பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். இனி மூணு மாதத்துக்கு சைடிஷ் கவலையே இல்லைங்க. இதை நீங்கள் தோசையோடு சேர்த்து சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ் எந்த சாதம் செஞ்சாலும் இது ஒன்று இருந்தாலே போதும், அருமையாக இருக்கும். இதை நீங்கள் சூடான சாதத்தோடு சேர்த்து கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தட்டு சோறு நொடியில் காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நெல்லிக்காவில் நம்ம எப்படி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காரசாரமாக அருமையாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோ நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.